வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமிய போர்கள், நாம் இஸ்லாமிய போர்களை நடுவில் நடுவில் விட்டு விட்டு தான் இப்போ பார்க்குறோம். இந்த மாதத்துலேருந்து தொடர்ந்து பார்க்குறதுக்கு உண்டான ஏற்பாடை செய்வோம். அதை தொடர்ந்து உள்ள செய்திகளை பார்ப்பதற்கு முன் ஒரு சில விஷயங்களை சொல்லிவிடுவோம். நான் கடைசியில் சொல்லும்போது நிறைய பேர் பார்க்குறாங்களான்னு தெரியல, அதனால் முன்னாடியே சொல்லிவிடுவோம். முன்னாடி சொன்னால் மட்டும் நாங்கள் ஃபார்வர்ட் பண்ண மாட்டோமா சார் அப்படின்னு கேட்கலாம். இருந்தாலும் ஒரு மாற்றி சொல்லி பார்ப்போமே அப்படின்னு தான் வைங்களேன். புத்தகம் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். உங்கள் ஆதரவின் மூலமாக தான் நம்ம இந்த சேனலை நடத்துகிறோம். அது உங்களுக்கு நல்லா தெரியும். வாட்ஸ்அப்பு லிங்க்கு கீழே இருக்குது. நிறைய நண்பர்கள் வந்து நான் தான் அந்த நம்பரை பயன்படுத்துகிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய சந்தேகங்களெல்லாம் அங்கே கேட்டு அனுப்புகிறாங்க. தோழர் அமுதாவுக்கு அவ்வளோ அதை பற்றின விவரங்கள்லாம் தெரியாது, சரிங்களா? ஸோ அதனால தான் என்ன பண்ணியிருக்கோம், இப்போ ஒரு டெலிகிராம் குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். டெலிகிராமில் ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா வாட்ஸ்அப்பில் வந்து மினிமம் இவ்வளோ தான் அப்படின்னு ஒரு லிமிட்டேஷன்லாம் இருக்குது. டெலிகிராம்னால் அந்த மாதிரி லிமிட்டேஷன்லாம் எதுவும் கிடையாது. அதனால் டெலகிராமில் ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கோம். அதோட லிங்க்கையும் நான் கீழே வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் அந்த குரூப்பில் வந்து உங்களுக்கு தேவையான கேள்விகளை, சந்தேகங்களை அங்கே கேட்கலாம். நானே நேரடியாக பதில் சொல்கிறேன். ஸோ அந்த பிரச்சனை இருக்காதுன்றதுக்காக அப்படி ஒரு தனியாக ஆரம்பிச்சிருக்கிறோம். வழக்கம் போல் புத்தகங்கள் விற்பனைக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். இந்த சேனலை பார்த்து கொண்டு இருப்பவர்கள் வேறு ஏதாவது சேனல் நடத்தக்கூடிய நண்பர்களாக இருந்தால் உங்கள் சேனலில் நான் பேசினா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா வரலாறு சம்பந்தப்பட்ட செய்திகளை பேசுவதற்கு ஒரு தடையும் இல்லை. அதற்கும் நீங்கள் தோழர் அமுதாவை தொடர்பு கொள்ளலாம். இப்போ நம்ம இஸ்லாமிய போர்களுக்கு உள்ளே போகலாமா? டிசம்பர் 627 பார்த்திங்கன்னா மறுபடியும் இதே மாதிரி அந்த யூதர்கள் இந்த குரூப்பில் இருந்தாலும் சில அட்டாக்ஸ்லாம் வருது. அந்த அட்டாக்குக்கும் இவங்க பதிலடி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவர் பையன், அவரோட வளர்ப்பு மகன் இருக்கார் பார்த்தீங்களா, ஜாயித். அந்த ஜாயித் வந்து ஒரு டீமோடு போயிருக்கிறப்போ ஒரு 12 பேர் கொண்ட குழுவோடு போயிருக்காங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் இந்த யூதர்கள் கூட்டம் வந்து என்ன பண்ணுது, இந்த கடாஃபன் அப்படின்ற இன்னொரு இனக்குழுவோடு சேர்ந்துக்கிட்டு இவங்க தூங்கிட்டு இருக்கிறப்ப நைட்டோட நைட்டாக வந்து தாக்கி எல்லாரையும் போட்டு தள்ளிடுறாங்க. போட்டு தள்ளினா கிட்டத்தட்ட ஜாயித் மட்டும் எப்படியோ தப்பிச்சிடறார். இதை கேள்விப்பட்ட முகமது நபி என்ன பண்ணுறார், மறுபடியும் ஒரு பெரிய டீம் அனுப்பி அவங்கள அடக்கிறதுக்கு அனுப்புகிறார். இப்படியாக மாறி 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 குட்டி குட்டியாக சண்டைகள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இதில் இன்னொரு இனக்குழுவிலேருந்து ஒரு 8 பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, நாங்கள் இஸ்லாத்துக்கு வரோன்னு வந்துடுறாங்க. வந்து mecca வில் அவங்களுக்கு தங்குறதுக்கு வேண்டிய ஏற்பாடெலாம் பண்ணி கொடுத்தாலும் எங்களுக்கு இது ஒன்றும் அவ்வளோ வசதியாக தெரிலங்க, நாங்கள் வேணால் ஊருக்கு வெளியே தங்கிக்கிறோம் அப்படின்ட்டு போயிடுறாங்க. போனவங்க சும்மா இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, முகமது நபி வந்து ஒரு அடிமையாக இருந்த ஒரு பையனை அடிமை தலையிலேருந்து விடுவிச்சு இந்த ஒட்டகம் மேய்ப்பது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருக்கிறார். அவனை என்ன பண்ணிடுறாங்க, இவங்க ராத்திரியோட ராத்திரியாக ஒரு நாள் அடித்து கொடூரமான முறையில் கொன்று அவன் கண்ணெல்லாம் நோண்டி ரொம்ப டார்ச்சர் பண்ணி அவனை கொலை பண்ணிவிட்டு அங்கே இருந்த ஒட்டகம் கிட்டங்கெல்லாம் தூக்கிட்டு ஓட்டாங்க. ஆக்சுவலாக அவனுக்கு பார்த்தா என்னென்னா திருடனுங்க. ஆனால் இவர் என்ன நினச்சிக்கிட்டார், வர்றவங்களாம் வரட்டுமே அப்படின்னு சொல்கிற மாதிரி சேர்த்துக்கிட்டு இருந்தார். பார்த்தா இவனுங்கெல்லாம் திருடனுங்க அப்படின்றதே அப்போ தான் அவருக்கு தெரிய வருது. உடனடியாக இதை கேள்விப்பட்ட நபிகள் என்ன பண்ணுறாரு, ஒரு 20 பேர் கொண்ட ஒரு குழு அனுப்பி வைக்கிறார். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தானேங்களா. அப்போ அனுப்பி வச்சு அந்த 8 பேரையும் பிடிச்சி இழுத்துட்டு வந்து அவர்கள் எப்படி அந்த மாடு மேய்க்கும் அந்த சிறுவனை கொன்னாங்களோ அதே மாதிரி இவன் அவங்க அத்தனை பேரையும் கண்ணை கண்ணெல்லாம் நோண்டி, அதாவது முகமது நபி காலத்தில் நடந்த கொடூரமான கொலை இது ஒன்று தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த 8 பேரும் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் மாதிரி வந்துட்டு அவன் திருட்டு வேலையை காட்டுறதுக்காகவே வந்திருக்கிறாங்க. இவங்கள்ட்ட கொஞ்சம் நிறைய பண வசதிகள்லாம் புதுசாக இப்போ சேர்ந்துருக்கு அப்படின்றப்ப இவங்களை விட்டுறக்கூடாது, இங்கேருந்து எப்படியாவது நிறைய நம்மளால் முடிஞ்சதை ஆட்டையை போடுவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்கன்னு வச்சிங்களேன். ஸோ அவங்கள வந்து ஒரு மாதிரி ஒடுக்குவதற்காக அந்த ஒரு ஆக்ஷன் அவர் எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரார். இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 628 ஜனவரி மாதம் நடைபெற்ற ஒரு நிகழ்வு தான். அது பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹுடைபியா அப்படிம்பாங்க. ஹுடைபியா அப்படின்ற ஒரு இடத்துல குரேஷிகளுக்கும் முகமது நபிகளுக்கும் ஏற்பட்ட ஒரு ஒப்பந்தம் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. அது என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்னது தான். உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஏற்கனவே பார்க்காதவங்களுக்கு என்ன சொல்கிறேன், ஏற்கனவே நம்ம சொன்னது அதாவது கிட்டத்தட்ட ஒரு 360 கடவுள்களை வச்சுருந்தாங்க. அந்த 360 கடவுள்களில் அல்லாவும் ஒரு கடவுள் தான், சரியா? அது வந்து அல் இலாஹ் அப்படிங்கிறது தான் அதோட பேர். அந்த அல் இலாஹ் அப்படின்றது தான் allah அப்படின்ற பேராக மாறுது. இது என்ன சார் என்ன சில பேர் டவுட் கேட்பாங்க, அது என்னங்க allah வந்து முகமது நபி வந்து அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடியே அல்லான்னு ஒரு கடவுள் இருந்ததா அப்படின்னு. ஏன்னா அது முகமது நபியோட பேர்லேயே அப்பாவோட பேர்லேயே தெரியும். அவங்க அப்பாவோட பேர் அப்துல்லா தான். அப்துல்லானா அப்துனா அடிமைன்னு அர்த்தம், அப்துல்லா அப்படின்னா அல்லாவின் அடிமை அப்படின்னு தான் பேர். ஸோ அல்லான்றது வந்து இவர் புதுசாக வந்து சொன்ன கடவுளோ புதுசாக சொன்ன கான்செப்ட்லாம் கிடையாது. அதாவது உங்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி சொல்கிறதுனா இப்படி ஒன்று சொல்கிறேங்க கேளுங்க. இப்போ இந்து மதத்தில் யாராவது ஒரு மத தலைவர் ஒருத்தர் புதுசாக கிளம்பி வந்து இப்படி பைத்தியக்கார மாதிரி இத்தனை கடவுள்லாம் கும்பிடாதீங்கடா, அந்த கடவுளுக்கு பொண்டாட்டி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு எல்லா கதையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காதீங்க, ஒரே ஒரு கடவுள் போதும், சிவபெருமானை மட்டும் கும்பிடுங்க, சிவபெருமானுக்கு பார்வதின்னு ஒன்று இருக்குது, அது இதுன்னெலாம் எல்லா கதையும் தூக்கி போடுங்க, சிவபெருமான் ஒன்றை தவிர வேறு யாரையுமே கும்பிடக்கூடாது நீங்கள் அப்படின்னு ஒருத்தர் வந்தால் எப்படி இருக்கும்? அது மாதிரி வந்தது தான் முகமது நபி. ஏன்னா அங்கே இருந்த குரேஷியின மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 360 கடவுள் வச்சுருந்தாங்க. வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு கடவுள்ன்ற மாதிரி 360 கடவுள் வச்சுருந்தாங்க. அதற்கு தலைமை கடவுளாக அல்லாஹாக பார்க்கப்பட்டது. அந்த அல்லாஹுக்கும் அந்த காலத்தில் சிலை உண்டுன்னு சொல்லுவாங்க. அதை பற்றிய செய்திகள் சரியான சான்றுகளோடு இல்லைன்னு வச்சிங்களேன். ஆனால் அந்த சிலை வழிபாட்டு முறையை வேண்டான்னு அவர் சொன்னதுனால தான் எல்லா சிலையும் தூக்கி போட்டாங்கன்னு வைங்க.
அப்படி இருந்தாலும் அந்த மக்களுக்கு வந்து இவர்கிட்ட வந்து சேர்ந்துட்டாங்க, இஸ்லாமியராக மாறிட்டாங்க எல்லாரும். ஆனாலும் அவங்களுக்கு வந்து சில பழைய ட்ரெடிஷனை வந்து விட மனசு வராது தெரியுமா? இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில பேர் வந்து வேறு கிறிஸ்தவ மதத்துக்கோ எதுக்கோ மாறி இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடுவோமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? அது மாதிரி அவங்களுக்கு என்ன மாறினாலும் என்ன தோணுதுன்னா, அந்த காபா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த mecca வில் இருக்கக்கூடிய மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கட்டடம் இருக்குல்ல, அந்த கட்டடம் வந்து அவங்களுக்கு புனிதமாக பார்க்கப்பட்டது. ஆரம்பத்தில் வந்து முகமது நபி சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, ஜெருசலேம் நகரம் எந்த திசையில் இருக்கோ அந்த திசையை நோக்கி தொழுகை நடத்துங்க அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஆனால் பிற்காலத்தில் வந்து அவரே சொல்லி அவர் தான் மாற்றுறாரு அப்புறம். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு நாள் கனவு வந்து தான், கனவுல வந்து அந்த காபாவை அவர் சுற்றி வர்ற மாதிரி அவருக்கு ஒரு கனவு வந்து தான். அதனால என்ன பண்ணிட்டாரா, அதுலேருந்து இனிமேல் நீங்கள் காபா இருக்கிற திசையை பார்த்தே வணங்குங்க அப்படின்னு அல்லாவோட கட்டளை அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கிங்களேன். இது எதனால் அப்படி சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்களுக்கு வந்து ஒரு கடவுள் allah மட்டும் போதும் அப்படின்றதெல்லாம் ஓகே. ஆனாலும் ட்ரெடிஷன் வந்து மாறாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், கிறிஸ்தவர்களாக இருப்பாங்க, அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா ஜீசஸ் படத்தை வச்சு சக்கரை பொங்கல் படைச்சி வச்சு கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அதை பழகி போச்சு, சக்கரை பொங்கல் வைக்கிறதுன்றது பழகி போச்சுன்றப்போ அவங்களுக்கு அதை மாற்ற முடியாது. இங்கே நானும் நிறைய கிறிஸ்தவர்கள் வீடுகளில் பார்த்துருக்கேங்க, ஜீசஸ் பக்கத்தில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருப்பாங்க. ஸோ இது அந்த ஒரு மதமே மாறினா கூட ஒரு சில ட்ரெடிஷன்ஸ் வந்து மாற்றவே முடியாது. அப்போ இவருக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த மக்கள் இவரோட இஸ்லாமியராக மாறிய பிறகு இவரோடு கூட இருக்க மக்களுக்கெல்லாம் அந்த காபாக்கு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வரணும். ஏற்கனவே அது மாதிரி ஒரு இது உண்டு. அதாவது அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க எல்லாரும் கூடி ஒரு பெரிய பண்டிகை மாதிரி நடத்துவாங்க. அப்போ அது மாதிரி நம்ம மறுபடியும் போகணுன்ற மாதிரி அவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபீலிங் வருது அப்படின்றத பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, சரி போகலாம் அப்படின்னு இவரே முடிவு பண்ணுறாரு. அப்போ போகலான்னு முடிவு பண்ணும்போது நம்ம போனால் மெக்காக்காரன் என்ன பண்ணுவான், சண்டைக்கு வராருன்னு நினைப்பான். கரெக்டாக? அதனால என்ன பண்ணுறாரு, நம்ம வந்து ஆயுதங்கள் எடுத்துகிட்டு போக வேணாம் அப்படின்னு சொல்கிறார். இதை வந்து ஒரு சில சரித்திர ஆய்வாளர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆயுதம் எடுத்துகிட்டு தான் போனாங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அதை பற்றி நமக்கு சரியான ஒரு இது கிடையாது. ஆனால் அந்த ஹதீத்துகளில் சொல்லப்படும்போது எப்படி சொல்லுதுன்னா, அவர் அந்த தடவை போகும்போது ஆயுதங்கள் இல்லாமல் போனார். அவர் கூட கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர் வந்தாங்க. 1500 பேரையும் கூட்டிக்கிட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பி எல்லாரும் வெள்ளை உடைகள் அணிந்துக்கிட்டு கிளம்பி போனாங்க அப்படின்னு தான் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்துன்னு வைங்க. அப்போ இவங்க எல்லாரும் போகும்போது என்ன ஆகுது, மக்காக்காரங்களுக்கு இதாகிடுது, சண்டைக்கு வந்தாருன்னா என்ன பண்ணுறது?
அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது கொஞ்சம் ஆளுங்களை அனுப்பி என்னன்னு பார்க்க சொல்லலாம் அப்படின்றப்ப இவர் என்ன பண்ணுறாரு, வழக்கமாக மதீனாலேருந்து mecca வுக்கு போகக்கூடிய அந்த வழியில் போகாமல் வேறு ஒரு ஆல்டர்னேட் ரூட் எடுத்து போகிறார். ஏன்னா வந்து நம்ம சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேறு ரூட்டில் போகிறாரு. போயிட்டு என்ன பண்ணுறாரு, ஹுடைபியா அப்படின்ற அந்த ஒரு இடத்துல போய் கேம்ப் அடிச்சிடுறாரு. கேம்ப் அடித்து, ஏன்னா நம்ம நேராக உடனே உள்ளே போக வேண்டாம், மொத்தமாக உள்ளே போனோம்னா ஏதாவது கலாட்டா வரும், வீணான உயிர் சேதம் ஏற்படும், நம்மளாக போய் யாரையும் தாக்கின மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹுடைபியான்ற ஒரு பகுதியில், mecca வுக்கு வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடம் அது, அந்த இடத்துல டென்ட்டை போட்டு அங்கேயே தங்கிடுறாரு. தங்கிட்டு அவரோட ரொம்ப நெருக்கமான அந்த இன்னொரு மருமகன் ஒருத்தர் இருப்பார், உதுமான் அப்படின்னு, அவரை போய் என்ன பண்ணுறாரு, நீ போய் பேசிட்டு வா, mecca வில் போய் பேசி என்னன்னு பேசி ஒரு பேச்சுவார்த்தை நடத்து அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாரு. அனுப்புனா அவர் ஆளை காணோம். போயிட்டு உடனே வந்துடுவாருன்னு பார்த்தா அவர் 2-3 நாளாக வரவே இல்லை. வரல உடனே இங்கே வந்து இந்த இஸ்லாமியர்கள் மத்தியில் அது ஒரு பேச்சாக ஆரம்பிக்குது. ஒருவேளை அவங்க கொன்னுட்டாங்க, கொன்றுருப்பாங்க, நம்ம விடக்கூடாது அவங்கள அப்படின்னு. அப்போது இதில் என்ன ஒரே ஒரு வித்தியாசம் ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளுங்க. கிறிஸ்தவ மதத்துக்கும் இஸ்லாமிய மதத்துக்கும் உள்ள ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்னென்னா, மதத்தின் பெயரால் அந்த பூசாரிகள் செய்யும் அட்டகாசத்தில் மக்கள் வீணாக போயிட்டுருக்காங்க, ஏமாந்து நாசமாக போகிறாங்கன்றத ஜீசஸ் வந்து வேற ஒரு ஆங்கிளில் சொன்னார். அது சொன்னதுனால அவரை கொன்னுட்டாங்க. அது தெரிஞ்ச முகமது நபி என்ன பண்ணார், நம்ம அந்த ஆங்கிளில் போவானான்னு முதல்ல தற்காப்புக்கு வந்துட்டார். அவர் டிஃபென்ஸே இல்லாமல் இருந்ததுனால மாட்டிக்கிட்டார். இவர் டிஃபென்ஸோடவே ஆரம்பிச்சிட்டார். ஆரம்பிக்கும் போதே ஃபுல் டிஃபென்ஸோடவே வந்தான்னா, அவன் அடிக்க வந்தான்னா திருப்பி அடிக்கிறதுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டு தான் உள்ளே இறங்கணுன்ற மாதிரி இறங்கிட்டாருன்னு வச்சிங்களேன். அதாவது மதீனாவுக்கு போனதுக்கப்புறம் முதல்ல உள்ளே இருந்தப்போ அவர் மட்டும் சொன்னார். அப்போல்லாம் அவங்க ஃபேமிலி வந்து சப்போர்ட் இருந்ததுன்றதுனால பிரச்சனை இல்லாமல் இருந்தது. எப்போ வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சித்தப்பா தாத்தா எல்லோரும் இறந்துட்டாங்களோ அதுக்கப்புறம் சப்போர்ட் இல்லைன்றப்போ அவர் வெளியேற வேண்டிய கட்டாயம் வருது. அப்போது வந்து ஃபுல்லாக ஆயுதம் ஏந்தி நம்ம தற்காத்து தான் ஆகணும் அப்படின்ற கட்டாயத்துக்கு வர்றார். அப்போ இந்த ஆளை காணுன்றது இது ஒரு பேச்சாக நடந்துகிட்டு இருக்குதா? அதுக்குள்ளே அவர் ஒரு மாதிரி வந்துட்டார். வந்தோடனே இதுக்குள்ளே வந்து முகமது நபி வந்து சூளுரைத்து விட்டார். அவர் கொல்லப்பட்டது உண்மையாக இருந்தால் நான் கண்டிப்பாக பழி வாங்குவேன் அப்படின்ட்டு. இவன் இயேசு மாதிரிலாம் சரி என்ன விடுப்பா, இந்த கன்னத்தில் அரைஞ்சா அந்த கன்னத்தையும் காட்டு, இவனை கொண்டா என்ன இன்னொருத்தனையும் சேர்த்து அனுப்பி வை அப்படின்ற மாதிரிலாம் அவர் போகலை. வெட்டினானா வெட்டு, அவனை ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அவன் தான் லூஸ் மாதிரி சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறான், நம்ம தான் கரெக்டாக சொல்கிறோமே. இதில் அவர் வந்து பெருசாலாம் ஒன்றும் சொல்ல, அல்லாவை மட்டும் கும்பிடுங்க அப்படின்னார். இவ்வளோதான் அவர் சொன்னது. ஸோ இப்படியாக அந்த குழப்பங்கள்லாம் தீர்ந்தப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியலன்றப்போ வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு சுஹைல் அப்படின்னா அங்கே இருக்கிற mecca வில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் ஒருத்தர் மறுபடியும் பேச்சுவார்த்தைக்கு ஆள் அனுப்புகிறாங்க. சரி பேசிடலாம் அப்படின்னு சொல்லி பேசி ஒரு ஒப்பந்தத்துக்கு வருவோம் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தை போடுறது அலி தான் எழுதுறார், கைப்பட எழுதுறார். அது எழுதும்போது என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல எப்படி எழுதுறாருன்னா, அல்லாவின் இறை தூதராகிய முகமது நபிக்கும் mecca நகரத்தின் தலைவராகிய சுஹேலுக்கும் இடையே ஆன ஒப்பந்தம் அப்படின்னு எழுதும்போது இந்த சுஹேல் என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, இந்த allah இறை தூதர்லாம் அதில் எழுதக்கூடாது, வெறும் முகமதுன்னு மட்டும் எழுது அப்படின்றாங்க. முகமது நபி அதுக்கும் ஓகேன்னு சொல்லிட்டார். அதெல்லாம் ஒன்றும் அதுக்கெல்லாம் முடியாது அப்படி இப்படின்லாம் அவர் சொல்ல, ஒப்பந்தம் போட்டால் சரிதான் அப்படின்ற மாதிரி அவரும் ஓகேன்றாரு. அப்போ ஒரு ஒப்பந்தத்தை போடுறாங்க, முகமது நபிக்கும் இந்த சுஹேல் என்பவருக்குமான புரிந்துணர்வு ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஒப்பந்தம்னா, அடுத்த 10 ஆண்டுகளுக்கு நீயும் என்னை தாக்கக்கூடாது, நானும் உன்னை தாக்க மாட்டேன், நம்பர் 1. நம்பர் 2, எங்கள் ஆளுங்க, அதாவது மெக்காவாசிகள் யாராவது இனிமேல் முஸ்லீமாக மாற போகிறேன்ட்டு உங்ககிட்ட வந்தாங்கன்னா சரின்னு நீ வச்சுக்கூடாது, அவங்கள எங்கள்கிட்ட திருப்பி கொடுத்துடணும். அதாவது இப்போ ஒரு அப்பா இருக்கார், பையன் மட்டும் வந்து நான் போய் இஸ்லாமியராக மாற போகிறேன்ட்டு போயிட்டான்னா அப்படிலாம் நீங்கள் உடனே அவனை ஏற்றுக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பையனை கொண்டாந்து அவங்க அப்பாட்ட ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம். அதே மாதிரி மூணாவது கண்டிஷன் அதை விட மோசம். இந்த இஸ்லாமியர்களாக இருக்கிறவங்க யாராவது பழையபடி நான் குரேஷி இன மக்கள் மாதிரியே பல கடவுளை கும்பிட்ற மாதிரி கான்செப்டுக்கு நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மதீனாலேருந்து mecca வுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்கள என்கிட்ட திருப்பி கொடுன்னு கேட்கக்கூடாது. எத்தனை கண்டிஷன் போட்டிருக்காங்க பாருங்க. இவங்க ஆளுங்க அங்கே வந்தால் திருப்பி கொடுத்துடணும், அவங்க இவரோட ஆளுங்க யாரும் அங்கே வந்தாங்கன்னா அவங்க திருப்பி அனுப்ப மாட்டாங்க. நாலாவது கண்டிஷன் என்னென்னா, இப்போ நீங்கள் இந்த வருஷம் வந்திருக்கீங்க இல்லை புனித யாத்திரைன்னு, அதுதான் முதல் புனித யாத்திரைன்னு சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு பில்கிரிமேஜ் அப்படிம்பாங்க. இந்த வருஷம் நான் உங்களை உள்ளே விட மாட்டோம், அடுத்த வருஷம் என்ன விட்றேன். எத்தனை கண்டிஷன் போட்டிருக்காங்க பாருங்க. இதில் ஒரு கண்டிஷன் கூட முகமது நபிக்கு சாதகமான கண்டிஷன் எதுவுமே கிடையாது. 10 வருட போர் நிறுத்தம் அப்படின்றதுனால முகமது நபிக்கு என்ன லாபம்? ஒரு லாபமும் கிடையாது. ஏன்னா அவர் ஏதாவது வம்பு பண்ணாங்கன்னா அவரால் தாக்க முடியும். இப்போ அது முடியாமல் போச்சு. அடுத்தால பார்த்தீங்கன்னா, யாராவது மனம் மாறி இஸ்லாமியராக மாறி வர்றேன்னு சொன்னால் அவனை நீ ஏற்றுக்கூடாது, உடனே எங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுத்துடணும் அப்படின்னு வேறு இன்னொரு ஒப்பந்தம். மூணாவது ஒப்பந்தம், ஏற்கனவே இஸ்லாமியராக இருக்கிறவன் பழைய மதத்துக்கே நான் போகிறேன்னு சொல்லிட்டு திருப்பி கிளம்புனான்னா நாங்கள் அவனை திருப்பி அனுப்ப மாட்டோம், நாங்கள் இங்கே வச்சுப்போம். இது எப்படி இருக்குது? சரி, வந்ததே எதுக்காக வந்தாங்க? புனித யாத்திரையாக தானே வந்தாங்க. வந்தவங்க அந்த காபாவை போய் பார்க்குறதுக்கு இந்த வருஷம் அலோவ் பண்ண மாட்டோம், அடுத்த வருஷம் வேணால் அலோவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறாங்க. இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக மற்ற இனக்குழுக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? குரேஷின்றது ஒரு மக்கள் இல்லை, அது நிறைய இனக்குழுக்கள் இருக்காங்க. அதில் இருக்க இனக்குழுக்கள் யார் பக்கம் சாய்வது? mecca பக்கம் சப்போர்ட் பண்ணுறதா இல்லை மதினா பக்கம் சப்போர்ட் பண்ணுறதா? மதினானா முகமது நபி பக்கம். இது மாதிரி ரெண்டு பக்கத்தில் யார் பக்கத்தில் வேணாலும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்குன்னு உரிமை இருக்குது.
அதில் வேறு யாரும் தலையிடக்கூடாது அப்படின்னும் அந்த ஒப்பந்தத்தில் சொல்லிடுறாங்க. சரின்ட்டு இதெல்லாம் அப்படியே அமைதியாக முடிஞ்சு அவரும் மதீனாவுக்கு போயிடுறாரு, இவங்களும் அங்கே போயிடுறாங்க. இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, அபு ஜந்தால் அப்படின்னு ஒருத்தன், அவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுஹேல் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட பையன். அவன் வந்து முகமது நபியோட பிரச்சாரங்களால் ஈர்க்கப்பட்டு இன்னொரு 70 பேரை கூட்டிக்கிட்டு நேராக mecca மதீனாவுக்கு போயிடுறான். நான் போய் உங்கள் கூட வந்து சேர்ந்துக்கிறேன் இஸ்லாமியரா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஏற்கனவே போட்ட ஒப்பந்தம்படி mecca லேருந்து யாராவது வந்தாங்கன்னா சேர்த்துக்க கூடாது அப்படின்னு ஒன்று இருக்குது. அதனால் என்ன நடக்குது, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முகமது நபி என்ன பண்ணுறாரு, இல்லைப்பா ஒப்பந்தம் இப்படி இருக்குது, அதனால் நான் உன்னை சேர்த்துக்க முடியாது, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி அவரை திருப்பி அனுப்பிச்சி விட்றாங்க. திருப்பி அனுப்புனா அவன் வந்து நேராக ஊருக்கு போகல, ஊருக்கு போயிருப்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அவன் திருப்பி அனுப்பிச்சோடனே mecca போயிடுவான்னு பார்த்தா அவன் போகல. அவன் என்ன பண்ணிட்டான், இன்னும் கொஞ்சம் தெற்கு நோக்கி போய் syria பக்கமாக போயிட்டு இவங்க ஆளுங்களை வச்சு செட் பண்ணி வச்சுட்டு வரப்போகிற அந்த mecca லேருந்து வரக்கூடிய ஆளுங்க இருப்பாங்க பாருங்க, பொருள்கள்லாம் கொண்டு வருவாங்கல்ல வியாபாரிகள், அதையெல்லாம் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொள்ளையடிக்க ஆரம்பித்தோடனே என்ன ஆகுது, இது ஒரு பெரிய தலைவலி ஆகிப்போச்சு mecca ஆளுங்களுக்கு. என்னென்னா, நீ சேர்த்துக்கோன்னு சொன்னால் அவர் சேர்த்துக்க முடியாதுன்னு நான் ஒப்பந்தப்படி சொல்லிட்டேன் அப்படின்ட்டாரு. இவன் அவர் சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னாலும் நாங்கள் இஸ்லாமியராகவே இருந்துக்கிறோம், தனியாக இருந்துக்கிறோம் போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பாட்டுக்கு மற்றதுக்கெல்லாம் காசு வேணும்லங்க, வேறு என்ன பண்ண முடியும்? கூட்டமாக இருக்காங்க, கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வேறு வழி இல்லாமல் இவங்களே ஒரு ஆள் அனுப்பி, எப்பா நீ தயவு செய்து அவங்கள உங்கள் கூட சேர்த்துக்கோ, அவங்க திருப்பி வர்றதாலும் பரவாயில்ல, அந்த ஒப்பந்தத்தில் அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் கட் பண்ணிவிடுவோம். எப்படி உங்காளி இஸ்லாமியர்கள் யாராவது mecca வுக்கு வந்துட்டாங்கன்னா இங்கேயே இருந்துக்கலாமோ, அதே மாதிரி இங்கேருந்து யாராவது உங்ககிட்ட வந்தால் அவங்கள நீயே வச்சுக்கோ, இவங்களை வெளியே விட்டா இப்படிலாம் வேறு கலவரம் பண்ணிட்டு திரியிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் போய் வேண்டி விரும்பி கேட்க சரின்ட்டு அவரும் அவங்கள சேர்த்துக்கிறாரு. இந்த அபு ஜந்தால்லாம் திருப்பி இஸ்லாமியர்களாக மாறுறாங்க. இதன் மூலமாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன நடக்குது, அதுதான் முக்கியமாக பார்க்கணும். ஒரு ட்ரீட்டி, ஒரு ஒப்பந்தம் அப்படின்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா, கிட்டத்தட்ட mecca வோட தலைவர்னு சுஹேல் இருக்கார் அப்படின்னு சொன்னால் மதீனாவோட தலைவர் முகமது நபி தான் அப்படின்னு நேரடியாகவே இந்த குரேஷி இன மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டியதாயிடுச்சு. அவரோட அதிகாரத்தையும் அவருடைய செல்வாக்கு, அந்த தலைமை அப்படின்றது. அதுக்கு முன்னாடி வேற அவரை வந்து ஒரு தலைவராக இவங்க பார்க்கவே இல்லையே. அவன் ஒருத்தன் ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கிறான்டா, அதனால விடக்கூடாது, போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தேடிட்டு இருந்தாங்க. இப்போ இது வந்து ஒரு change of the tables அப்படிம்பாங்களா, அது மாதிரி மொத்தமாக எல்லாம் மாறி எதிரிகள் வந்து இவரை ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்டே தீர வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார்கள் அப்படின்றது தான் இந்த ஒப்பந்தத்தோட ஒரு மிகப்பெரிய பெரிய ஒரு சிறப்பம்சம். 10 ஆண்டுகள் போர் இல்லாத இதெல்லாம் வந்து இருந்தாலும் நீங்கள் முக்கியமாக ஒரு விஷயம் பார்க்கணும். அதாவது நம்ம சத்ரபதி சிவாஜியை பார்த்தீங்கன்னா அவர் தன்னை முடிசூட்டி கொள்ளும்படி முடிசூட்டும்படி கேட்டதுக்கு காரணமே என்னென்னா, மற்ற பக்கத்தில் இருக்க சுல்தான்லாம் என்ன சொல்கிறான்னா, டேய் நீ ஒரு ஜாகீர்தாரா, உன்னெல்லாம் நான் எப்படி எனக்கு ஈக்குவலாக வச்சு ட்ரீட் பண்ண முடியும் அப்படின்றான். புரியுதா? நீ ஒரு ஜாகீர்தார், என் சுல்தானேட்டில் இந்த ஒரு 50 ஜாகீர்தார் இருக்கான், அது மாதிரி நீ ஒரு ஜாகீர்தார், உன்னை வந்து நான் சுல்தானுக்கு சமமாக வச்சு பேசணுமா அப்படின்னு. அதுக்காக தான் அவர் வந்து ராஜாவை முடிச்சு விட்ட சொல்லி கேட்குறாரு. அதே மாதிரி தான் இங்கே ஆரம்பத்தில் வெறும் கலகக்காரராக, வெறும் ஊருக்குள்ள கலகத்தை உருவாக்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக பார்த்து கொண்டு இருந்த முகமது நபி அன்று முதல் ஒரு குழுவின் தலைவராக, கிட்டத்தட்ட ஒரு ராஜா மாதிரி அப்படின்னு வச்சுக்கிங்களேன், ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுற அளவுக்கு தங்களுக்கு சமமானவர்களாக அவர்கள் ஏற்றுக்கொண்டது இந்த 628 ஜனவரி மாதம் போடப்பட்ட ஒப்பந்தத்தின் மூலமாகத்தான் நடந்தது. இதை தொடர்ந்து செய்திகளை மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். சந்திக்கும் போது பேசுவோம். நன்றி, வணக்கம்.